காஷ்மீரில் நடந்துள்ள பயங்கரவாத தாக்குதல், படுகொலை மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தாக்குதல். ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒருங்கிணைந்து இத்தகைய பயங்கரவாதத்தை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது, அழைப்பு விடுக்கிறது. அதே வேளையில் இத்தகைய பயங்கரவாத தாக்குதல் அந்த பகுதிகளில் நடைபெறாது, பயங்கரவாதத்தை முற்றாக ஒழித்து விட்டோம், அங்கே ஜனநாயகம் தழைத்தோங்கி இருக்கிறது, அமைதி நிலவுகிறது, சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு சென்று வரலாம் என்றெல்லாம் நமது இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் உறுதியளித்தார். அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் முன்னூற்றி எழுபதை அரசமைப்பு சட்டத்திலிருந்து நீக்கம் செய்துவிட்டு ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசங்களாக உடைத்து அங்கே அமைதியை நிலைநாட்டிவிட்டோம், பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்றுதான் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் உலகாங்கிதம் அடைந்தார். ஆனால் அதற்கு பிறகுதான் இத்தகைய கொடூரம் அரங்கேறி இருக்கிறது. அரசமைப்பு சட்டம் முன்னூற்றி எழு உறுப்பு எண் முன்னூற்றி எழுபதை நீக்கினாலும் கூட அங்கே பயங்கரவாதம் தொடரும் என்பதைத்தான் இந்த கொடூர நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்களே இது குறித்து கருத்து சொல்லுகிற போது, இந்திய ஒன்றிய அரசின் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை தோல்வியடைந்திருக்கிறது, உள்துறை அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டிலே தாக்குதல் நடந்தபோது அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த திரு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகினார். இது ஒரு முன்மாதிரி நிகழ்வு என்பதை அனைவரும் அறிவோம். அதன் அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று, இந்த பெரும் துயரத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிற கருத்தல்ல. நாட்டின் பாதுகாப்பை முன்னிறுத்தி கவலையோடு நாங்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து. பிரதமர் சவுதி அரேபியா சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு வேக வேகமாக நாடு திரும்பினார். நேரடியாக பிரதமர் அங்கே சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்ட இடத்திற்கு விரைவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் பீகாரிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது. உள்துறை அமைச்சர் அங்கே போயிருக்கிற போது பிரதமர் அங்கே போக வேண்டிய தேவையில்லை என்று சிலர் வாதிடலாம். இவ்வளவு பெரிய துயரம் நிகழ்ந்திருக்கிற சூழலில் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி பேசிய பிரதமர் அவர்கள் அந்த பகுதிக்கு நேரிலே சென்றிருந்தால் இன்னும் நமக்கு ஒரு ஆறுதலாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த தாக்குதலை பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய கசப்பான உண்மையாக இருக்கிறது. இது நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்க விரும்புகிறோம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் ககர் என்கிற பெயரில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான போர் என்ற அறிவிப்போடு கடந்த ஒரு மாத காலமாக அங்கே தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த தாக்குதலில் பெரும்பாலும் ஆதிவாசிகள் தான் படுகொலை செய்யப்படுகிறார்கள். உண்மையான மாவோயிஸ்டுகள் அவர்களின் குறியாக இருக்கலாம். ஆனால் அப்பாவி ஏழை எளிய பழங்குடி மக்கள் மீது பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் என்கிற பெயரால் அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏராளமான பழங்குடி மக்கள், ஆதிவாசிகள் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த தாக்குதலை நிறுத்திவிட்டு மாவோயிஸ்ட் படையினரின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அவர்கள் அதற்கு தயார் என்று அறிவிப்பும் செய்திருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆதிவாசிகள் மீதான பயங்கரவாத ஒடுக்குமுறையை கைவிட்டு, படுகொலையை நிறுத்திவிட்டு மாவோயிஸ்டுகளோடு அல்லது இந்த படையின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. அந்த வனங்களை ஆக்கிரமிக்கவும் சுரங்கங்களை அமைப்பதற்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அந்த நிலங்களை வழங்குவதற்கும் இந்திய ஒன்றிய அரசு இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பதுதான் மாவோயிஸ்டுகளின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே அவர்களோடு உரிய பேச்சுவார்த்தை நடத்துவது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டி காட்டுகிறது. மணிப்பூரிலும் வன்முறை வெறியாட்டம், நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் துப்பாக்கிச் சூடுகள், அப்பாவி மக்கள் படுகொலை, சத்தீஸ்கரில் பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்கிற பெயரில் ஆபரேஷன் ககர் என்கிற பெயரில் ஆதிவாசிகள் படுகொலை, இப்படி இந்தியாவில் ஒரு அமைதியின்மை நிலவுவதற்கு இந்திய ஒன்றிய அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டி காட்டுகிறது. இந்தியர்களாய் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்ற குரலை இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள், பிரதமர், உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள், அரை அறைகூவல் விடுகிறார்கள். ஆனால் நாள்தோறும் இந்திய மக்களிடையே ஒற்றுமையை சிதைக்கும் பணியில் மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் சமூக பிளவினையை செய்யக்கூடிய அரசியலை, வெறுப்பு அரசியலை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தாமல் தேர்தல் ஆதாயத்திற்காக சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைத்து கொண்டே இந்த மண்ணில் எப்படி இந்தியர் ஒற்றுமையை உருவாக்க முடியும்? இந்த கேள்வி மிகவும் தவிர்க்க முடியாத ஒன்றாக எழுகிறது. சங் பரிவார்கள் இந்திய மண்ணில் மத நல்லிணக்கத்தை கட்டமைப்பதற்கு முன்முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்துக்களும் இஸ்லாமியர்களும், இந்துக்களும் கிறித்தவர்களும், இந்துக்களும் பௌத்தர்களும், இந்துக்களும் சீக்கியர்களும், இந்துக்களும் பார்சிகளும் சகோதரத்தோடு சகோதரத்துவத்தோடு இந்த மண்ணில் வாழ்வதற்கு மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்க சங் பரிவார்கள் முன்வர வேண்டும். அப்போதுதான் இது போன்ற பயங்கரவாத தாக்குதல்களுக்கு எதிராக இந்தியர்கள் ஒன்றுபட முடியும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
இந்த தாக்குதல், காஷ்மீர் தாக்குதலை பாஜக சார்ந்த ஆட்கள் வந்து இந்து முஸ்லீம் விஷயங்களா மாத்துறாங்களா? ஏன்னா இந்துவா இருக்கிறதுனாலதான் கொலை பண்றாங்க, நீங்க இஸ்லாமான்னு கேட்டுதான் கொலை செஞ்சாங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பதிவு செய்ய நினைக்கிறாங்களா?
அதில் குதிரை சவாரி செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி சையது ஹுசேன் என்பவர் கொல்லப்பட்டிருக்கிறார். காயமடைந்த பல சுற்றுலா பயணிகளை அந்த பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் காப்பாற்றியிருக்கிறார்கள். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பகையில்லாமல் சகோதரத்துவத்தோடு நமது மண்ணில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பது யாராலும் மறுக்க முடியாது. பாஜக வளரத் தொடங்கிய பிறகுதான் ஆர்எஸ்எஸ்ஸின் இந்த வகுப்புவாத அரசியல் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பகைவர்களாக முன்னிறுத்துகிற அரசியல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காஷ்மீரில் நடக்கிற பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு இந்து முஸ்லீம் இடையிலான மத அடிப்படையிலான முரண்பாடு, மக்களுக்கிடையிலே நிலவுகிற முரண்பாடு என்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்குவது ஏற்புடையதல்ல. இது அரசியல் காரணங்களால் விளைந்த ஒரு பயங்கரவாத போக்காகும். அதனை அரசியல் ரீதியாகவே தீர்க்க வேண்டும், தீர்வு காண்பதற்கு முயற்சிக்க வேண்டும். மீண்டும் அதை இந்து முஸ்லீம் பிரச்சனையாக பேசுவது பாஜகவினுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுமே தவிர தீர்வுக்கு பயன்படாது. ஒரு அணியில இருக்க முடியாத அளவுக்கு தானே பிஜேபி இங்கே அரசியல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்குறாங்க. மத நல்லிணக்கத்திற்கு எதிரான அரசியலை தொடர்ந்து விதைக்கிறார்கள். வெறுப்பு அரசியலை தொடர்ந்து பரப்புகிறார்கள். அப்புறம் எப்படி இங்கே சகோதரத்துவம் இருக்கும், இந்தியருங்கிற ஒற்றுமை இருக்கும்? சொந்த நாட்டு மக்களையே அந்நியர்களாக நடத்துகிற போக்கு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதிகரித்திருக்கிறது. இங்கே வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அந்நியர்களா? அந்நிய நாடுகளிலிருந்து இங்கே வந்த அகதிகளா? அவர்கள் இந்த நாட்டு மக்கள் தானே. அவர்களுக்கு எதிரான வெறுப்பை தொடர்ந்து விதைத்து கொண்டே இங்கே அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம் என்றால் எப்படி முடியும்? இது எவ்வளவு பெரிய முரண்பாடு. ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தான் நாம் விரும்புகிறோம். அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வலியுறுத்துகிறது. சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்க பாஜக முன்வர வேண்டும், மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும், அதற்குரிய செயற்பாடுகளை செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற வேண்டுகோள் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும்.
பாகிஸ்தானோட அரசோட எக்ஸ்தல பக்கத்தை இந்தியாவில் முடக்கப்பட்டிருக்கு அரசுனால, இந்திய அரசால முடக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை அது வந்து அவங்க செக்யூரிட்டி ரீசனுங்கிற அடிப்படையில் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. வாகா பார்டர், அட்டாரி பார்டர்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தூதரகங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வெளியேற வேண்டும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் இங்கே வர வேண்டும் என்றெல்லாம் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். அதனுடைய பின்னணி நமக்கு தெரியாது. நாட்டின் பாதுகாப்பு கருதி அரசு எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைகளை நாம் விமர்சிக்க முடியாது. இப்போ இப்படி ஒரு தாக்குதல் காஷ்மீரில் நடந்திருக்கிற நடந்திருக்கிற சூழலில் ஆளுநர் இங்கே துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துகிறோம் என்கிற பெயரில் தமிழ்நாட்டில் ஒரு பதற்றத்தை உருவாக்க திட்டமிடுகிறார். துணைவேந்தர்களுக்கு தேவையற்ற ஒரு நெருக்கடியை உருவாக்குகிறார். இப்போ துணைவேந்தர்களாக இருப்பவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு முடிவை எடுக்க முடியுமா? ஆளுநருக்கும் முதல்வருக்கும் இடையிலே பிரச்சனை இருக்கிறது. ஆளுநர் அழைக்கிறார், அதில் பங்கேற்றால் முதலமைச்சரோடு முரண்படக்கூடிய, தமிழ்நாடு அரசோடு முரண்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இதனால் யாருக்கு நெருக்கடி? துணைவேந்தர்களுக்குத்தான் நெருக்கடி, அரசு அதிகாரிகளுக்குத்தான் நெருக்கடி. இப்படி ஒரு நெருக்கடியை ஒரு உயர் பொறுப்பிலே இருக்கிற, அதி உயர் பீடத்திலே இருக்கிற ஆளுநர் செய்வது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. இது முதலமைச்சருக்கு தருகிற நெருக்கடி அல்ல, தமிழ்நாடு அரசுக்கு தருகிற நெருக்கடி அல்ல, துணைவேந்தர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் ஆளுநர் தருகிற நெருக்கடியாக அமைகிறது. அவர் இந்த மாநாட்டை கைவிட வேண்டும். துணை தலைவர், நம்முடைய வைஸ் பிரசிடென்ட், இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதும் ஏற்புடையதல்ல. அவர் இந்த நிகழ்ச்சியை தவிர்க்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.